ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்புரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகநாம் விசேபுரவே நாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். நாம் இன்றைய தினம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்தால் அது வந்து மாமனாருக்கு ஆகாது, அதனால் அந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை ஜோதிட துறையில் இருக்குது. அதை வந்து தவறு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறதுக்காகத்தான் இந்த பதிவு. அந்த வகையில் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்த மாமனாருக்கு ஆகாது, அதனால் அந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் மாபெரும் தவறு. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. அதாவது மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை ஒருத்தர் திருமணம் செஞ்சு கொண்டுக்கிட்டாங்கன்னா அவங்கள போல் அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா, மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த செய்த நாளிலிருந்து, அந்த பெண் உங்களுடைய வீட்டில் காலடி எடுத்த வைத்த நாளிலிருந்து உங்கள் வீட்டில் கடன், நோய், எதிரி இந்த மூன்றும் உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு போய்விடும். அந்த வீட்டுக்குள் தீய சக்திகள் நுழையவே நுழையாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக எதிரிகள் யாரும் இருந்தாலும் இருக்கவே மாட்டாங்க. அவர்கள் ஒன்றா உங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருந்து விலகி போயிடுவாங்க, அல்லது அவர்கள் இந்த உலகத்தை விட்டே போயிடுவாங்க சில பேர். அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தயவுசெய்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை வேண்டாம்னு தயவுசெய்து ஒதுக்காதீர்கள். அவர்களைப் போல் அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை. ஏன்னா மூல நட்சத்திரங்கிறது ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆஞ்சநேயர் வந்து அதே மாதிரியே இந்த மூல நட்சத்திரத்தில் இருந்த பெண்கள் தன்னுடைய கணவனை பதிபக்தி மாறாமல் அவங்கள வந்து மிகவும் மனசார நேசிப்பாங்க அப்படிங்கிறதையும் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்குது. அது என்னங்கிறத அப்புறம் இந்த பின்னாடி இந்த வீடியோனுடைய கடைசியில் சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை ஆகாதுன்னு சொல்லக்கூடாது. அதாவது மூல நட்சத்திரத்தில் பெண்ணை மாமனாருக்கு ஆகாதுன்னு நேரடியாக சொல்லிடக்கூடாது. அது வந்து அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 3ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இதெல்லாம் நல்லா இருக்கிற பட்சத்தில் மாமனாருக்கு எதுவும் நேராது. மேலும் மாமனாருடைய ஜாதகம் வலுவாக இருக்கிற பட்சத்தில் இந்த பெண்ணோட மாமனாருக்கு எந்த ஆபத்தும் நேராது. அதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. அதனால் தயவுசெய்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை நீங்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய மாபெரும் மகாலட்சுமியை வேண்டாம் என்று தள்ளிவிடாதீர்கள். தயவுசெய்து அதனால் தயவுசெய்து மூல நட்சத்திரத்தில் பெண்ணை வேண்டாம்னு நேரடியாக பார்த்தோன்னே ஒதுக்காமல் மற்ற அமைப்புகள் பொருந்தி வரும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். அதே மாதிரியே ஏன் அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, அதாவது மூல நட்சத்திரத்தில் இருந்த பெண்ணை ஆஞ்சநேயர் பிறந்த பெண்ணை ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அது ஆஞ்சநேயரை பார்த்தா அந்த எப்படி தீய சக்திகள் விலகி ஓடுமோ அதே போல் இந்த பெண்ணை பார்த்தாலும் தீய சக்திகள் விலகி ஓடிவிடும். இவர்கள் குடியிருக்கும் இடத்தில் அந்த தீய சக்திகள் இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் தாராளமாக அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். எப்படி பதிபக்தி மாறாமல் இருப்பாங்க அப்படின்னா, எப்படி ஆஞ்சநேயர் வந்து தன்னுடைய மனசுக்குள்ளே ஸ்ரீமன் நாராயணரை வந்து தன்னுடைய நெஞ்சை பிளந்து காமிச்சாரோ அதே போல் இந்த மூல நட்சத்திர பெண்களும் தன்னுடைய கணவன்மார்களை தன்னுடைய நெஞ்சுக்குள் வைத்து போற்றுவார்கள், துதிப்பார்கள் அப்படிங்கிறதுல ஒரு கொஞ்சம் கூட ஐயம் கிடையாது. அதே மாதிரியே அதே போல் இந்த அதே மாதிரி காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஏன் தீய சக்திகள் அண்டாது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க. ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் ஒரு கேரக்டராக இருந்தால் கூட மகாபாரதத்தில் அவர் ஒரு கேரக்டராக இல்லை. இருந்தாலும் கூட அவர் அர்ஜுனனுடைய தேரில் கொடி வடிவில் ஆஞ்சநேயரை வச்சுக்க சொல்லி இருக்க சொல்லி ஆஞ்சநேயரை போய் இருக்க சொல்லி அதுக்கு கண்ணபிரான் ஒரு ஆஞ்சநேயரை கேட்டுக்குவார். அதை ஏற்றுக்கிட்டு ஆஞ்சநேயரும் போய் அர்ஜுனனுடைய தேரில் ஒரு கொடி வடிவில் இருப்பார். அவர் இருக்கிற வரைக்கும் அந்த அதாவது துரோணர், பீஷ்மர், துரோணர் உட்பட பெரிய ஆச்சாரியர்கள் விட்ட அம்பு எதுவுமே அந்த தேரை தாக்காது. எந்த கர்ம வினைகளும் அர்ஜுனரை தாக்காது. அர்ஜுனருடைய உயிருக்கு கடைசி வரைக்கும் எந்த ஆபத்தும் வராது. அவர் அந்த போர், மகாபாரத போர் முடியும் வரையில் அனைத்து எதிரிகளையும் அழிச்சு விட்டு தான் இறங்குவார். அவர் இறங்குறதுக்கு முன்னாடி அர்ஜுனர் சொல்லுவார், சீக்கிரம் அர்ஜுனா உடனடியாக தேரை விட்டு இறங்கு அப்படிம்பார். அவர் இறங்கின அடுத்த நிமிஷம் ஆஞ்சநேயர் அந்த கொடியிலிருந்து அவர் கிளம்பிடுவார். அவர் கிளம்பின அடுத்த நிமிஷம் அந்த தேர் தீப்பற்றி எரிஞ்சிடும். அந்த அளவுக்கு அந்த ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துல நமக்கு வந்து தீய சக்திகள் அண்டாது, எந்த ஒரு கர்மவினையும் நம்மளை தாக்காது அப்படிங்கிறது சாஸ்திரபூர்வமான உண்மை. அதனால் தயவுசெய்து மூல நட்சத்திர பெண்ணை வேண்டாம் என்று இனிமேல் கண்டிப்பாக ஒதுக்க மாட்டேங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிகிறது. இனிமேல் நான் மூல நட்சத்திர பெண்ணை தேடி தேடி பிடித்து திருமணம் செய்து கொள்வீர்கள். ஜாதகத்தில் மற்ற அமைப்புகள் நல்லா இருக்கும்போது தாராளமாக மூல நட்சத்திர பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். அதே மாதிரியே இன்னொரு மூல நட்சத்திர பெண்ணுக்கு ஒரே ஒரு குணம் மட்டும் இருக்கும். அது என்ன அப்படின்னா, அவர்களுக்கு வரக்கூடிய கணவன்மார்கள் ஒரு சாதனையாளராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அவங்களுக்கு இருக்கும். ஒருவேளை அப்படி இல்லாமல் போனாலும் அவர்களை அவ்வாறு மாற்றிடுவாங்க. ஒரு சாதனையாளரை மாற்றக்கூடிய வல்லமையும் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஏன் அப்படின்னா, தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீராமருடைய தனுசை கொண்ட ராசி. அந்த தனுசை உடைச்சி தான் ஸ்ரீராமர் சீதாதேவியை திருமணம் செய்தார் அப்படிங்கிறதுனால, அப்போ அவங்க ஒரு சாதனையை செய்துட்டு தான் அவர் திருமணம் செய்து இருக்கிறார் அப்படிங்கிறதுனால, அதே மாதிரியே ஒரு சாதனையை தன்னுடைய கணவன்கள் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் தான் இருக்குமே ஒழிய வேறு எந்த விதமான இதுவும் அவங்களுக்கு கிடையாது. அதனால் தாராளமாக தனுசு ராசி, அதாவது மூல நட்சத்திர பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும்போது உங்கள் வாழ்க்கையில் கடன் நோய் எதிரி இருக்காது. அவர்களை திருமணம் செய்து கொண்ட அந்த கணவன் சாதனையாளராக மாறுவார். எனவே அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமியை தான் நீங்கள் வீட்டுக்கு திருமணம் செய்து கொண்டு வருகிறீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். மீண்டும் சந்திப்போம்.